குழந்தை வரம் தந்த அனுமன், எதிர்ப்பை மீறி பிரம்மாண்ட கோவில், அப்பாவின் கனவை நனவாக்கும் முஸ்லிம் பிரதர்ஸ். ஆந்திராவில் குழந்தை வரம் தந்த அனுமனுக்கு பல்வேறு எதிர்ப்புகளை தாண்டி அப்பாவின் கனவை நிறைவேற்றும் வகையில் இஸ்லாமிய சகோதரர்கள் இரண்டு பேர் பிரம்மாண்ட கோவில் கட்டி வரும் நிலையில் அதன் பின்னணியில் உள்ள சுவாரஸ்ய காரணம் அனைவரையும் வியக்க வைத்திருக்கிறது. அதாவது நம் நாட்டில் பிறந்த மக்கள் ஒவ்வொருவரின் பின்னணியிலும் ஒரு ஜாதி மதம் அடையாளமாக உள்ளது. சிலர் சாதி மதத்தின் அடிப்படையில் பிரச்சனைகள் கிளம்பினாலும் கூட பெரும்பாலான மக்கள் அப்படி செய்வது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பிறப்பினால் அனைவரும் சமம் என்பதை உணர்ந்து ஜாதி மதங்களை கடந்து மக்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்வது உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமியர்கள் விழாக்களில் இந்துக்களும் இந்துக்களின் திருவிழாக்களில் இஸ்லாமியர்களும் அன்னதானம் வழங்கும் சம்பவங்களும் ஆங்காங்கே நடந்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தான் தற்பொழுது இரண்டு இஸ்லாமிய சகோதரர்கள் இந்து கடவுளான ஆஞ்சநேயருக்கு எதிர்ப்புகளை தாண்டி அப்பாவின் கனவை நனவாக்கும் நோக்கத்தில் பிரம்மாண்ட கோவில் கட்டியும் வருகின்றனர். மேலும் இஸ்லாமிய சகோதரர்கள் அனுமன் கோவில் கட்டுவதன் பின்னணியில் சுவாரஸ்ய காரணம் ஒன்றும் உள்ளது. அது பற்றி முழு விவரமாக நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். ஆந்திரா மாநிலம் சித்தூர் மாவட்டம் கே கொத்தபேட்டா கிராமத்தை சேர்ந்தவர் அஜித் பாஷா. இவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். ஒருவரின் பெயர் பைரோஸ், இன்னொருவரின் பெயர் சாந்த பாஷா. தற்பொழுது அஜித் பாஷா இறந்துவிட்டார். இத்தகைய சூழ்நிலையில்தான் திருப்பதி நெடுஞ்சாலையில் சகோதரர்களான பைரோஸ் மற்றும் சந்த் பாஷா ஆகியோர் பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் கோவில் ஒன்றையும் கட்டி வருகின்றனர். பிறப்பால் இஸ்லாமியர்களான இருவருக்கும் அவர்கள் எதற்காக இந்து தெய்வமான அனுமனுக்கு கோவில் கட்டுகின்றனர் என்ற கேள்வி பலருக்கும் எழுந்தது. இது பற்றி விசாரித்த போது பைரோஸ் மற்றும் சந்த் பாஷா ஆகியோர் ஆச்சரியமான தகவலையும் தெரிவித்தனர். அதாவது அவரது தாத்தாவுக்கு குழந்தை பாக்கியம் என்பது இல்லாமல் இருந்துள்ளது. இதனால் அவர் ஒரு சாமியாரை சந்தித்துள்ளார். அப்போது அந்த சாமியார் அனுமனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் தெரிவித்தாராம். இதையடுத்து பைரோஸ், சந்த் பாஷா ஆகியோரின் தாத்தா அனுமன் கோவிலுக்கு சென்று வழிபாடும் செய்துள்ளார். இதனையடுத்து தான் பைரோஸ், சந்த் பாஷா ஆகியோரின் தந்தை அஜித் பாஷா பிறந்துள்ளார். இது பற்றி அறிந்த தந்தை அஜித் பாஷா அனுமனுக்கு கோவில் கட்ட முடிவு செய்தார். இதற்கான பணியை அவர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடங்கினார். ஆனால் சொந்த மதத்தில் உள்ளவர்கள் கடும் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். இதனால் கோவில் கட்டும் பணி என்பது முடங்கியுள்ளது. தற்போது தந்தை அஜித் பாஷா காலமான நிலையில் அவரது கனவை நிறைவேற்றும் வகையில் மகன்கள் பைரோஸ் மற்றும் சந்த் பாஷா ஆகியோர் அனுமன் கோவில் கட்டும் பணியை மேற்கொண்டும் வருகின்றனர். இது பற்றி சந்த் பாஷா கூறுகையில், அனுமன் கோவில் கட்டுவது என்பது எங்களுக்கு பெருமை. எங்களின் தந்தை அனுமன் கொடுத்த வரத்தால் தான் பிறந்துள்ளார். இதனால் தந்தை கோவில் கட்ட முயற்சி எடுத்தார். ஆனால் சில தடைகள் ஏற்பட்டன. தற்பொழுது தந்தை மறைந்த நிலையில் அவரது கனவை நிறைவேற்ற நாங்கள் அனுமன் கோவிலை கட்டி வருகிறோம். இந்த கோவில் கட்ட உதவி தேவையாக உள்ளது. பக்தர்கள் சிமெண்ட், செங்கல் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களை வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே பைரோஸ், சந்த் பாஷா ஆகியோர் கட்டி வரும் அனுமன் கோவில் தொடர்பாக வீடியோக்களும் இணையதளத்தில் வெளியாகி பெரும் பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.